உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே நியூஸ் சிக்ஸ்டீன் செய்திகள் உடனுக்குடன்.
கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் நமது நியூஸ் சிக்ஸ்டீன் தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்தார். அதில் தற்போது நடக்கக்கூடிய குற்றச்செயல்களுக்கு பதினாறு வயது முதல் இருபத்திரண்டு வயது வரையுள்ள இளைஞர்களே காரணமாகிருப்பதாகவும், கூலித்தொழிலாளர்கள் முதல் சாமானிய மக்கள் வரை பள்ளி, கல்லூரி செல்லும் அவர்களது பிள்ளைகளுக்கு இரண்டு லட்சம் முதல் மூன்று லட்சம் வரையிலான அதிவேகமாக செல்லக்கூடிய பைக்குகளை வாங்கிக் கொடுப்பதின் மூலம் அவர்கள் தங்களை புள்ளிங்கோக்களாக சித்தரித்துக் கொண்டு போதை பழக்கங்களில் தங்களை அடிமையாக்கிக் கொண்டு செயின் பறிப்பு, கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்களில் ஈடுபடுவது வேதனையளிப்பதாக அவர் தெரிவித்தார். எனவே பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகள் மீது கூடுதல் கவனம் செலுத்தி கண்காணித்தால் பல குற்ற செயல்கள் தவிர்க்கப்படும் என்றும், பெற்றோர்கள் பள்ளி, கல்லூரி செல்லும் அவர்களது பிள்ளைகளுக்கு விலையுயர்ந்த இருசக்கர வாகனங்களை வாங்கிக் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்றும், கடலூர் மாவட்டத்தில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையிலோ பொதுமக்களுக்கு இடையூறு அளிக்கும் வகையில் இருசக்கர வாகனத்தை ஓட்டும் இளைஞர்கள் மற்றும் குற்றச்செயல்களில் ஈடுபடும் இளைஞர்கள் மட்டுமின்றி அவர்களது பெற்றோர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என பொதுமக்களுக்கு கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் நமது நியூஸ் சிக்ஸ்டீன் தொலைக்காட்சி வாயிலாக எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அதே போல இப்ப இப்ப நடக்க நடக்கக்கூடிய குற்றங்களை பார்த்தால் குறிப்பாக பதினாறுல இருந்து இருபத்தி ரெண்டு வயது இளைஞர்கள் தான் இதுல ஈடுபடுறாங்க. குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய இளைஞர்கள், அதுவும் காஸ்ட்லியான பைக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பைக்கில் தான் சுற்றுறாங்க. ப்ளஸ் அதை வைத்து தான் இவர்கள் வந்து குற்ற நடவடிக்கைகளில் வந்து ஈடுபடுறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா தாய் தந்தையர்கள் பார்த்தீங்கன்னா கூலி தொழிலாளர்களாக இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது கட்டட தொழிலாளியாக இருப்பாங்க. பட் அவங்க பசங்களுக்கு வந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தில் வந்து பைக் வாங்கி கொடுக்குறாங்க கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு. அதனால் பெற்றோர்களுக்கு காவல்துறை சார்பாக வேண்டுகோள் என்னென்னா, தயவு செய்து இந்த மாதிரி பள்ளி கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதிரி காஸ்ட்லியான பைக்கு வாங்கி தர வேண்டாம். ஏன்னா அதை வைத்து தான் இப்பொழுது எல்லா விதமான குற்ற செயல்களும் செய்து வருகிறார்கள். அதுபோல் இந்த சிறார்கள் பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவர்கள் ஏதாவது குற்ற செயலில் இரண்டு சக்கர வாகனங்களில் சென்று செய்தால் முதல் குற்றவாளி அவர்களுடைய பெற்றோர்கள் தான். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதுபோல பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை, அதாவது க பள்ளி மற்றும் கல்லூரிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். அப்போ கண்காணிச்சா தான் அவர்கள் எந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்ல இருக்காங்க, எந்த மாதிரி நண்பர்களுடன் சேர்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம கண்டிப்பாக கண்காணிக்க வேண்டும். கண்காணித்தால் தான் அவர்களுடைய எதிர்காலம் வந்து நன்றாக இருக்கும்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.